வழக்கறிஞர் மணிசெந்தில், மாநில ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. நேற்றைய தினம் கரூரிலே தமிழக வெற்றி கழகத்தால் நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்விலே பங்கேற்ற 39 தாய் தமிழ் உறவுகள் அங்கே நடந்த எதிர்பாராத விதமான தள்ளுமுள்ளால் சிக்குண்டு மூச்சு திணறி இறந்த செய்தி தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கிறது. இன்னும் பலர் மருத்துவமனையிலே உள்நோயாளிகளாக சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்று மரணமடைந்த அந்த 39 எங்களது உறவுகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவுகளை இழந்து வாடுகின்ற அவர்களது உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு எங்களது ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கேற்கின்றோம். இந்த கூட்டம் தொடங்கியவுடன் முதல் தீர்மானமாக, இரங்கல் தீர்மானமாக தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டத்தில் பங்கேற்று உயிர் நீத்த அந்த 39 உறவுகளுக்கும் இரங்கல் தெரிவிக்கின்ற தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தங்கை வினோதினி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான அறிவிப்பு கூட்டமும் உறவுகள் சந்திப்பும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை முன்வைத்து இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வினா கேட்கலாம், அதை வேட்பாளர் சொல்லுவாங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் வினோதினி. நான் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். நான் MBA படிச்சிருக்கேன். சொந்த ஊர் திருவாரூர். அந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா 1971ல இருந்து 2021 வரை கம்யூனிஸ்ட் கட்சிகளால் 11 முறை இங்கே வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இதுவரை மக்களுக்கான அடிப்படை வசதிகளை இவர் சரி செய்து கொடுத்திருக்காங்க என்றால் இது ஒன்றுமே இல்லை. இங்க மிகப்பெரிய ஒரு பிரதான பிரச்சனைகளாக இருக்கிறது இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில விவசாயம் தான் முதன்மை தொழில். விவசாயத்தை நம்பி தான் இங்க உள்ள பகுதி மக்கள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் விவசாயத்திற்கோ அல்லது விவசாயிகளுக்கோ இங்க முக்கியத்துவம் இருக்கா என்றால் இல்லை. இந்த பகுதியில பார்த்தோம்னா கஷ்டப்பட்டு விளைவித்த விவசாய நெல் மூட்டைகளை எல்லாம் பாதுகாத்து வைப்பதற்கு கூட இங்க பாதுகாப்பு கிடங்குகள் எதுவும் இல்லை.
பாதுகாப்பு கிடங்கு இல்லாமல் இந்த மழை பெய்யுற நேரத்துல நனைஞ்சி சேதமடைஞ்சு நாத்து வந்துருது. அதெல்லாம் ஒரு கருப்பு தார்பார்தா போட்டு தான் அங்க மூடி வச்சிருக்காங்க. அதே போல நெல் எடுக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. இப்ப இதனால விவசாயிகள் மட்டும் பாதிப்படைறது மட்டும் இல்லாமல் டிஎன்சில வேலை பார்க்குற பணியாளர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகுறாங்க. ஒரு பக்கம் ஹைட்ரோ கார்பன் ஈத்தேன் மீத்தேன் திட்டங்களால இங்க வந்து விவசாயிகள்லாம் மிகப்பெரிய அளவுல பாதிப்படைஞ்சிருக்கு. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, நிலத்தடியில நீரே இல்லை. திருத்துறைப்பூண்டி தொகுதியில தண்ணீர் தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவில் இருக்கு. குடிக்கிற தண்ணி எல்லாமே இன்னைக்கு உப்பா போயிட்டு இருக்கு. இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் ஹைட்ரோ கார்பன் ஈத்தேன் மீத்தேன் திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு கையெழுத்து போட்டது ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். இன்றைக்கு அவங்கள்ட்டே கூட்டணி இருந்துகிட்டு ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஓங்குற கம்புக்கும் வலிக்க கூடாது, வாங்குற அடிக்கிற பாம்புக்கும் வலிக்க கூடாதுன்ற போல அவங்களோட ஆதரவுல இருந்துகிட்டு திமுக காரங்களும் கோச்சிக்க கூடாது, மக்களும் கோச்சிக்க கூடாதுன்னுட்டு ஒரு போராட்டம் பண்ற மாதிரி ஒரு பாவனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரை உண்மையிலேயே ஹைட்ரோ கார்பன் ஈத்தேன் மீத்தேன் திட்டங்களுக்கு எதிர்த்து போராடிய ஒரு கட்சி என்றால் எங்களோட நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்ப நான் உட்பட இங்க இருக்கிற எல்லார் மேலையும் இதுக்காக போராடியதற்காக வழக்கு எங்கள்கிட்ட இருக்கு. இப்ப நான் இங்க வெற்றி பெற்று வந்தால் இங்க ஹைட்ரோ கார்பன் ஈத்தேன் மீத்தேன் திட்டங்களை எதிர்த்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து அதற்காக நாங்கள் போராடுவோம். உண்மையிலேயே நாங்கள் அதற்காக நாங்கள் போராடுவோம். அதே போல இங்க நெல் மூட்டைகளை பாதுகாத்து வைப்பதற்கு பாதுகாப்பு கிடங்குகளை அமைத்து அதை காய வைப்பதற்கு களங்களை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். அதே போல திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா 6 குளங்கள் எல்லாம் தூர்வாரி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் மேலாகுது. அந்த தண்ணியோட வேகத்துல அடிச்சுட்டு வர ஆத்துல வர தண்ணியோட வேகத்துல அடிச்சுட்டு வரதுலதான் அது கொஞ்சம் ஒரு அளவுக்கு அதுங்க தூர்வாரிட்டு போகுதே தவிர மற்றபடி ஒண்ணுமே இல்லை. திருத்துறைப்பூண்டியில கிட்டத்தட்ட 32 குளங்கள் வந்து எந்தவித பயன்பாட்டுக்குமே இல்லை. அதுல பாத்தீங்கன்னா கோரப்புள்ள எல்லாம் மண்டி போயிட்டு நிலத்தடி அந்த விவசாய நிலங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்படையுது. அது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு இடையூறாக இருக்கு. இதையெல்லாம் நாங்கள் சரி செய்து கொடுப்போம். மழை காலங்களில் பார்த்தோம்னா நிறைய வெள்ள அரிப்புகள் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பாதிப்பாகுது. இதையெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். அதே போல திருத்துறைப்பூண்டியில இருக்கிற அந்த அரசு மருத்துவமனை பார்த்தோம்னா உண்மையிலேயே சொல்லக்கூடிய தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு, திருத்துறைப்பூண்டி மட்டும் கிடையாது. இப்ப முத்துப்பேட்டையில நாங்க இருக்கோம். முத்துப்பேட்டையில ஒரு அரசு மருத்துவமனைக்கு ஐயா அம்மா நாங்க அழுதுட்டு ஓடி வந்து முடியலன்னு சொல்லிட்டு நாங்க ஓடி வந்தா அவங்க என்ன, எங்க நர்ஸ் என்ன சொல்றாங்க, எங்களை விட மோசமா ஐயோ அம்மா எங்களால பார்க்க முடியல, நீங்க திருத்துறைப்பூண்டி போங்கிறாங்க. சரி, திருத்துறைப்பூண்டி இங்க இருந்து போனோம்னா திருத்துறைப்பூண்டி எங்களால பார்க்க முடியல, நீங்க திருவாரூர் போங்கிறாங்க. தொடர்ச்சியா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இங்க தரமற்ற ஒரு நிலையில தான் இங்க இருக்கு. துறை வாரியாக இங்க மருத்துவர்கள் இல்ல, மருத்துவ உபகரணங்கள் சரியா இல்ல, எதற்கெடுத்தால் அலட்சியம், எதற்கெடுத்தால் ஊழல். இதனால நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது. அதே போல இதெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். இதெல்லாம் நாங்கள் தரத்தை உயர்த்துவோம். திருத்துறைப்பூண்டியில அரசு கலைக்கல்லூரியை பாத்தீங்கன்னா தரமற்றதாக இருக்கு. முத்துப்பேட்டையில அரசு கலைக்கல்லூரியே இல்ல. பிள்ளைங்க படிக்கணும்னா ஒண்ணு மன்னார்குடி போகணும், இல்லாட்டி திருத்துறைப்பூண்டி போகணும். இதுவே மிகப்பெரிய பாதிப்பா இருக்கு. மிகப்பெரிய அளவில் அந்த மாணவர்கள் பெண் பிள்ளைகள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைகிறாங்க. இதெல்லாம் நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். முத்துப்பேட்டையில அரசு கலைக்கல்லூரியை கொண்டுட்டு வருவோம். திருத்துறைப்பூண்டியில இருக்கிற அரசு கலைக்கல்லூரியை தரத்தை உயர்த்துவோம். ஏன்னா எங்க கட்சியோட கொள்கையே கொண்டு வந்திருக்காங்களா?
கட்டிட வசதி இல்லை.
அதையெல்லாம் நாங்கள் விரிவாக்கம் செஞ்சு தருவோம். ஏன்னா எங்க கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னா, தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், இதை நாங்கள் இலவசமாக தரமா கொடுக்கணுன்றது எங்க கட்சியோட கொள்கை. இதை நாங்கள் சரியா செய்வோம். இப்போ உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், முத்துப்பேட்டையில இருக்க ஈசிஆர் ரோட்ல பாத்தீங்கன்னா குப்பையை கொட்டுறாங்க. இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா இருக்கு, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இதற்காக நாம் தமிழர் கட்சி எத்தனையோ முறை நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுக்கு எந்த வித தீர்வும் அவர்கள் இதுவரையும் கொடுக்கவே இல்லை. இதையெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். அதே போல இந்த முத்துப்பேட்டையை பேரூராட்சியா அறிவிச்சிருக்காங்க, நகரத்தை வந்து பேரூராட்சியா அறிவிச்சிருக்காங்க. அது என்னது, ஒரு வார்த்தையில தான் இருக்கு, பேரளவுல தான் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே பேரூராட்சினா எப்படி இருக்குன்ற ஒரு கட்டமைப்பு இங்க இல்ல, ஒரு வளர்ச்சி கட்டமைப்பு இல்ல. ஏதோ வந்து வேண்டாம் பிள்ளைய பார்த்து காண்டாமிருகன்ற கதை வச்ச பேர் தான் சும்மா இருந்த முத்துப்பேட்டை நகரத்தை இன்னைக்கு பேரூராட்சியா மாத்தி வச்சிருக்காங்க. அதே போல இங்க இருக்க புது பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு தெரியும், புது பஸ் ஸ்டாண்டு அது புது பஸ் ஸ்டாண்டு தான். அங்க பஸ்ஸும் வர்றதும் இல்ல, பஸ் போறதும் இல்ல. ஆனா அங்க எதுனா பழைய பஸ் ஸ்டாண்ட் அளவுக்கு இருந்துச்சு, இருக்கு, அப்படிதான் இருக்கு. சமூக விரோதிகளோட ஒரு கூடாரமா தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு முறை அண்ணன் இங்க கூட்டம் போடுது, எங்க அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள் இங்க கூட்டம் போடும்போது அன்னைக்கு மட்டும்தான் அந்த இடம் லைட் வெளிச்சத்தோட பிரகாசமா அழகா தெரிஞ்சுச்சு. அதோட இன்னும் இருட்டு அடைஞ்சு தான் கிடக்குது. இதையெல்லாம் நாங்கள் மீட்டெடுத்து அதையெல்லாம் விரிவாக்கம் செய்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல், இந்த நகரத்திற்கு நெருக்கடி இல்லாமல் ஒரு பேரூராட்சினா எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு வளர்ச்சியை, ஒரு கட்டமைப்பை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். இந்த எங்களுக்கு இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்குது அலையாத்தி காடுகள். இங்க பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வராங்க, நிறைய குடும்பத்தோட வந்து போட்டிங்லாம் போறாங்க. அதுக்காக நாங்கள் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு மேம்பாட்டு நிதின்னு சொல்லிட்டு 3 கோடி ஒதுக்குனாங்க. ஆனா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதையெல்லாம் சுற்றுலாத்துறையாக அறிவிச்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா இங்க இருக்கிற மீனவர்கள், நிறைய மீனவர்கள் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு மீன்பிடியை தவிர வேற வருமானம் ஒண்ணுமே இல்லை. இதனால அவர்கள் வருமானத்தை பெருக்க முடியும், அரசாங்கத்துக்கும் வருமானம் கிடைக்கும், இங்க இருக்க வணிகர்களுக்கும் வருமானத்தை கிடைக்கும். இதையெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். மிக முக்கிய பிரச்சனையா இங்க இருக்கிறது பார்த்தோம்னா உப்பளம் ஆலங்காடு பகுதியில மண்பானை தொழிலாளர்கள் இருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே வறுமை கோட்டுல கீழே இருக்கிறாங்க. வாழ்வாதாரமே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நீர்நிலைகளை குடியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு அவங்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஒண்ணு அவங்களை அப்புறப்படுத்தணும்னா அவங்களுக்கு மாற்று ஒரு இடத்தை கொடுத்துட்டு அப்புறப்படுத்தணும், எது ஒன்றுமே இல்லை. அவர்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதற்கெல்லாம் நாங்க எதிர்த்து, இது இங்க மட்டும் கிடைக்கல, தொடர்ச்சியா பார்த்தோம்னா அந்த பரந்தூர் விமான நிலையத்துல அப்படிதான் கட்டப்படும்னு சொல்லிட்டு அங்க உள்ள மக்கள் எல்லாம் அப்படிதான் பண்ணாங்க. தொடர்ச்சியா அந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அவர்களுக்காக நாங்க கூட நின்று துணை நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து அவங்களோட நாங்க நிற்போம். அதே போல அந்த ஊர் பேர் தம்பிக்கோட்டை, தம்பிக்கோட்டை பகுதியில பார்த்தோம்னா நிறைய மணல் அள்ளி விற்கிறாங்க, மணல் மாஃபியாக்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க. அதற்காக அங்க உள்ள பகுதியில் உள்ள மக்களும் சரி, நாம் தமிழர் கட்சி நாங்களும் சரி நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கோம். அவர்கள் எந்தவித இதுவுமே அவங்களுடைய அந்த செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அது அவங்க வந்து அதை கடந்து போயிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இன்றைக்கு நீரும் மணலும் தான் மிகப்பெரிய ஒரு வணிக பொருளாக போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் எதிர்த்து நாங்கள் குரல் கொடுப்போம். இதை நாங்கள் வந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். ஏன்னா எங்க நேற்று கூட நீங்க பார்த்திருக்கலாம், தருமபுரியில வந்து மலைகளின் மாநாடு எங்க அண்ணன் நடத்துனாங்க. தொடர்ச்சியாக மலைகளின் மாநாடு, ஆடு மாடுகளுக்காக, மரங்களுக்காக எங்க அண்ணன் பேசுறாங்க. காரணம் என்னன்னா, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நிலத்துல வாழணும். நிலத்துல ஏற்கனவே நிலத்தடியில நீரே இல்லை.
இயற்கையினுடைய பாதுகாப்புல தான் இனத்தினுடைய பாதுகாப்பு இருக்கு என்றுதான் நாங்கள் இந்த களத்தில் நின்று இருக்கோம். இங்க இன்றைக்கு நாங்க வேட்பாளராக போட்டியிடுறோம். நான் மிகப்பெரிய ஒரு செல்வந்தருடைய மகளோ அல்லது மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி பிள்ளையோ கிடையாது. நானும் இவர்கள ஒரு எனக்கு என்னுடைய இவர்களுடைய வலி வேதனை தெரியும். காரல் மார்க்ஸ் சொல்றது போல ஒருவன் தன் குடும்பத்துக்காக வாழும் போது உழைக்கும் போது அவன் மனிதனாகிறான். நாங்கள் குடும்பம் வாழ்வது போல சமுதாயமும் வாழ வேண்டும் என்று நினைக்கும் போது அவன் மாமனிதன் ஆகிறான்னு சொல்றாரு. அது போல ஒரு மாமனிதனுடைய கையை பிடிச்சு நாங்க நிக்கிறோம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கணும், போராடணும், நாங்க களத்துல நிக்கிறோம். இங்க நிறைய நிறைய பிரச்சனைகள் நிறைய இருக்கு, சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய இருக்கு. கரண்ட் எம்எல்ஏவா இருக்க ஐயா எது ஒன்றுமே செய்யவே இல்லை. நிறைய கிராமங்கள சாலை வசதிகள் இல்ல, போக்குவரத்து வசதிகள் கிடையாது. இன்னமும் பல கிலோமீட்டர் நடந்து போற சூழல் தான் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் சரி செய்து கொடுப்போம். ஊராட்சி தோறும் நாங்கள் வந்து நூலகங்களை அமைச்சு கொடுப்போம். நிறைய உடற்பயிற்சி கூடங்களை அமைச்சு கொடுப்போம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மட்டும் இல்ல, உண்மையிலே நாங்கள் சொல்றோம், ஒரு ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு சிறப்பான நிர்வாகத்தை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். மக்கள் மன்றங்களை மாதந்தோறும் குறைதீர்க்கும் கூட்டங்களை நடத்தி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டிருந்து அதை சரி செஞ்சு கொடுப்போம். இந்த பகுதியில பெண் வேட்பாளருக்கு நான் போட்டியிடுகிறேன். நான் பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இங்க இருக்கிற உள்ளூர் வளங்களை வைத்து அவர்களுக்கு நான் ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன். ஏன்னா இங்க பகுதியில வந்து விவசாயம் வந்து தென்னை மரங்கள் அதிகமாக பயிரிடப்படுது, விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கயிறுகளை வைத்து கயிறு அந்த தேங்காய் நார்களை வைத்து கயிறு தயாரிக்கும் தொழிற்சாலைகளும், வைக்கோலை வைத்து அட்டை தயாரிக்கும் தொழிற்சாலைகளையும், தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலைகளையும் கொண்டுட்டு வந்தோம்னா இங்க இருக்க பெண்கள் அவர்களுடைய வருமானத்தை பெருக்கிக்க முடியும். அதே போல இங்க இருக்க படித்த இளைஞர்கள் இங்க வேலை இல்லாம உள்ளூர்ல விட்டுட்டு வெளியூருக்கு தான் போறாங்க. அப்ப அதனால இவர்களும் படித்த இளைஞர்களும் இங்க அவர்களுக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்க முடியும். இதெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். இங்க வேளாண்மை கல்லூரிகளை அமைச்சு கொடுப்போம். கால்நடை பண்ணைகள் இங்க பராமரிப்பு இல்லாமல் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் சரி செஞ்சு கொடுப்போம். மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக நாங்கள் களத்துல நிக்கிறோம். இப்ப எங்களுடைய ஒரே கேள்வி என்னன்னா, இங்க கம்யூனிஸ்ட் 11 முறை வெற்றி பெற்று இதுவரை மக்களுக்கு எதுவுமே செய்யல. இப்ப நாங்க போயிட்டு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா அவங்க என்ன பண்றாங்க, வாங்க போராடணும்னு எங்களை கூப்பிடுறாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப கூட்டணி வச்சிருக்க திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த நேரத்துல அந்த கூட்டணிக்காக அவங்களை பயன்படுத்திட்டு ஜெயிச்ச பிறகு உங்களுக்கு கழட்டி விட்டுறாங்க. ஐயா நாங்க போயிட்டு ஐயா எங்களுக்கு தண்ணி வரல, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொன்னோம்னா வாங்க போராடலாம்னு சொல்றாங்க. அப்ப வாங்க போராடலாம்னு சொல்றவங்களுக்கு நாங்க எதுக்கு வாக்களிக்கணும்? இவங்க மக்களுக்காக சேவை செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும், எங்களுடைய உரிமைகளை எடுத்து தரணும், எங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யணும் தான் எங்களுக்கு நாங்க வாக்களிக்கிறோம். எதையும் ஒன்றுமே செய்யாதவர்களுக்கு நாங்க எதுக்கு வாக்களிக்கணும் தான் எங்களோட கேள்வி. ஒரே விஷயம் தான், அரசியல் என்பது மக்களுக்கான சேவை அப்படின்னு காமராஜர் சொல்லியிருக்காரு. மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் நாங்க நிக்கிறேன். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. வருகின்ற 2026 உறுதியா நாங்க வெல்லுவோம்.